இந்தா குச்சி. குச்சி நல்லா பிடிச்சிக்கோடா.
Super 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 super.
கரெக்டான பொசிஷனுக்கு போயிரு.
ஸ்ட்ரைட்டா போடா.
அதான் அவங்க சுத்தும் போது நேரா விட்டுட்டோம்.
நேரா வரீங்க, நேரா வரீங்க, அப்படியே வாங்க.
நேரா நேரா ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கடா, ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்க, திரும்பணும்.
இல்ல அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. Correct correct.
Left left left, yes, straight straight. இல்ல இல்ல, ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட். நேரா நேரா நேரா.
Right right right.
சூப்பரா வரீங்க.
டேய், left right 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 right. Straight, நேரா போ, நேரா.
இரு, அவசரப்படாத.
வீரப்பெண்மணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கப்பா. கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா. Super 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 super.
Left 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 லெஃப்ட்டா, லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
அவ்வளவுதான்.
லைட்டா, இன்னும் லைட்டா left.
Super super.
Left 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 left. வந்துருச்சு வந்துருச்சு. அடி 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 அடி.
ஏ சூப்பர் பா.
அடிடா அடிடா. அடி அடி அடி. கரெக்ட். அடி அடி அடி.
சூப்பர்.
அடிச்சிரு அடிச்சிரு அடிச்சிரு. Okay okay okay, done.
Count பண்ணிருக்காங்க.
ம்.
எங்க
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்.
சூப்பர்.
இன்னும் கொஞ்சம் திரும்ப, ரைட் திரும்ப, ரைட் ரைட் திரும்ப.
யார் அது?
ரைட்ல திரும்புடா, ரைட்ல திரும்பு. Right right right.
Just for fun, அவ்வளவுதான்.
Right right.
சூப்பரா போறீங்க.
Correct correct. நேரா போ, நேரா போ, நேரா போ.
அப்படியே போங்க.
நேரா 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 நேரா.
போங்க போங்க போங்க, அப்படியே போங்க.
நேரா நேரா நேரா.
அவ்வளவுதான், அப்படியே போங்க.
வந்துருச்சு. அடி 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 அடி.
அப்படியே போங்க, அப்படியே போங்க. அப்படியே போங்க.
கரெக்ட். அடி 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 அடி. அடிக்கலாம் அடிக்கலாம் அடிக்கலாம். ரெடி. அடிக்கலாம்டா, அடிக்கலாம் அடிக்கலாம்.
என்ன?
அடி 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 அடி.
தூங்கி விட்டேன்.
நேர்கோடு எங்கேயும் மாற வேண்டாம்.
Super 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 super, very good.
அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும்.
கொஞ்சம் லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட், கொஞ்சம்
அப்படியே
நீ பாக்குற சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
லெஃப்ட் லெஃப்ட்.
பாரு என்ன
அடி அடி அடி. இல்லைன்னா போகணும் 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 போகணும்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும்.
இன்னும் கொஞ்சம் போடா, போ.
நீ பாக்குறது சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
என்ன அடி!
ரைட்டு ரைட்டு ரைட்டுடா, right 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 right. அடி அடி, அடிச்சிடுறா, அடி. இல்ல இல்ல, அடி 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 அடி. கரெக்ட் தான். அடி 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 அடி. ஏ
Excellent, excellent.
Super. அங்க பெரிய பெரிய டிக்கெட்டுங்களா இருக்கிறாங்க.
Start now.
Ready.
இழுங்க இழுங்க இழுங்க, கமான், புடிங்க புடிங்க, எந்திரிச்சு புடிங்க.
சேர் எடுங்க.
விட்டு விட்டு விட்டு, போதும் போதும், விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அவங்க இழுத்துட்டாங்க.
ஏ இழுங்க.
கமான் பாஸ், இழுங்க இழுங்க இழுங்க.
ஏ புடிங்க புடிங்க புடிங்க.
வின் பண்ணிட்டாங்க.
அவங்கதான் ஸ்ட்ராங். ஃபர்ஸ்ட் கிராஸ் பண்றீங்கன்னு பார்க்கலாம்.
மேம் ரூல்ஸ் சொல்லிடலாமா?
ஆ
ஓகேவா? யாரும் யாரையும் கை பிடிக்க கூடாது.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சிட்டு வருது. ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
ஃபர்ஸ்ட்
மா லிசன், ரூல்ஸ் சொல்லிடுறேன். யாரும் யாரையும் பேக்ல கையை பிடிக்க கூடாது, பேலன்ஸ் பண்ணக்கூடாது. பலூன் கீழே விழுந்தா குவாலிஃபைடு இல்லை, டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவோம்.
அவுட்டு,
ஸோ யாரும் யாரும் டச் பண்ணிக்க கூடாது, பலூன் கீழே விடக்கூடாது.
உடையவும் கூடாது.
எண்ட் ஆஃப் the point வந்து இந்த லான் அந்த ரோடு மாதிரி இருக்கு இல்லையா, அதை போய் யார் ஃபர்ஸ்ட் டச் பண்றீங்களோ அவங்க தான் வின்னர். கிளியர்? இன்னொரு வாட்டி சொல்லணுமா? ஓகேவா? ஸ்டார்ட் சொல்லிடலாமா? இருங்க நான் போயிடுறேன், வர வேகத்துக்கு என்ன தள்ளிடாதீங்க.
இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
எஸ்,
தஞ்சாவூருக்கே அவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது.
இங்க பாருங்க, பலூன் இடுப்புல தான் இருக்கணும்.
இது கண்ணு கலகா.
சரி ரெடியா? Ready, start. ஆமா, பலூன் விழுந்துருச்சு, அதாவது உங்களை மீறி பிடிச்சி எடுத்து வச்சிங்கனாலும் டிஸ்குவாலிஃபைடு தான், விழுந்தாலும் டிஸ்குவாலிஃபைடு தான். ஸோ பலூனை நீங்க டச் பண்ணக்கூடாது. உங்க ரெண்டு பேர்த்தோட கேப்ல டச்ல பேலன்ஸ் பண்ணி இங்க வரணும். ஓகேவா?
ஒரு பாட்டு போட்டு விட்டுறலாம்.
அதே மாதிரி யாரும் யாரும் பேலன்ஸ் பண்ணவும் கூடாது.
சாங்
பேக்ல கை ரெண்டு பேர் பிடிச்சி பேலன்ஸ் பண்ணவும் கூடாது.
1 சொல்லிருங்க மேம்.
ஓகே, ரெடி?
அவங்களுக்கு நடக்கிறதுக்கு சிரமமா இருக்கும்ல. நீ திரும்பிக்கோ.
ஓகே.
இருங்க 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 இருங்க, ஒரே நிமிஷம். வழுக்காது, அத்தை பிடிக்கணும். அப்படியே இங்க வச்சு கூட தான் பிடிச்சிக்கலாம். நான் எங்க வைக்கிறேனோ அங்கதான் விடுறேன்.
இவரை தெரியல.
விடுறேன். அட கொஞ்சம் கேப் விடுங்க. வாங்க. ஷோ, பின்னாடி கை தைக்க கூடாதா? ஓகே, விடுமா.
மேம் கீழே
விடுமா விடுமா, ஒரு நிமிஷம். ஆ வா. ஆ ஓகே, டன். டச் பண்ணக்கூடாது.
சைலண்டா உட்கார்ந்து பேசிட்டு ராஜாவை பிடிக்க சொன்னா இல்லைன்னா அவர்கிட்ட collect
Ready, ma'am. Ma'am ready ma'am.
இங்க தானே பேசுறோம்.
Ma'am ready.
ரெடியா? ரெடி சார், நீங்க தான் வந்துருங்க. வர நேரத்துல உங்களை தள்ளிடுவாங்க.
1 2 3. ஏய் பொறுமை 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 பொறுமை. ஏய் இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம். ஏய். ஆ
டிஸ்டன்ஸ் குறைச்சிங்கனால அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம். ஸ்டார்ட் ராஜா. டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகணும். ஆப்போசிட் போகக்கூடாது, கிராஸ் பண்ணக்கூடாது, யாரை யாரும் புஷ் பண்ணக்கூடாது, டான்ஸ் பண்ணிக்கிட்டே போகணும்.
அது ரொம்ப கஷ்டம். ஓடிடலாங்க மேம் பேசாம.
No way. Ah yes, start.
ஓடுங்க, நடங்க, டான்ஸ் ஆடுங்க.
Jump கூட பண்ணலாம், டான்ஸ் பண்ணலாம். டான்ஸ் பண்ணலாம். என்ன பக்கமா போறீங்க? தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
மெதுவா வாங்க.
எங்க இங்க போயிட்டு பக்கமா என்ன வாங்க, இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க.
ரிவர்ஸ்ல வரக்கூடாதுடா, ரிவர்ஸ்ல வரக்கூடாது.
Okay done. Super super super.
இங்க பாருங்க, உங்களுக்கு பின்னாடி ஒரு சேர் போச்சுன்னா ஓடி போய் தான் வரணும். ரிவர்ஸ்ல போய் உட்கார கூடாது. ஓகேவா? நான் இங்க வந்துட்டேன். ஒரு
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ
ராஜா ஸ்டார்ட். Dance dance. டான்ஸே காணோம்.
எங்கடா சேர காணோம்?
ரெண்டு ப்ளூ சுடியும் வெளியில போயிட்டாங்கப்பா. அட் அ டைம்ல யூனிஃபார்மா வெளியில போயிட்டாங்க. So next.
தள்ளி தள்ளி தள்ளி.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஐ, தள்ளி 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 போனோம்.
தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, முன்னாடி வாங்க இன்னும் கொஞ்சம்.
தள்ளி தள்ளி தள்ளி. எங்கடா சேரு?
Super super. Next one.
தள்ளுங்க, இருங்க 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 இருங்க.
கண்டுபிடிச்சாச்சா மெட்டிய?
தள்ளுங்க தள்ளுங்க எல்லாம் தள்ளுங்க.
எங்க டான்ஸே காணுமே, டான்ஸே இல்ல.
எங்கடா யாருமே காணோம்.
தள்ளி போங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. Super super super.
ஏய்
ரிவர்ஸ்ல போக கூடாது.
ஓடு ஓடு ஓடு.
Okay done.
அப்பா டான்ஸ். சுத்திட்டு வாங்க. ஓகே, தள்ளுங்க தள்ளுங்க. ஓடுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஓட ஓட. சரி சரி, பத்திரம். வாங்க வாங்க வாங்க. எந்த ரெடி, எந்திரிங்க. அங்க ஃபோன் பேசுறாரு. ஓடு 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 ஓடு. கேப்பை ஃபில் பண்ணுங்க. யாஸ்மின் ஓடுங்க ஓடுங்க.
டான்ஸ் எங்க ஆடவே இல்ல. ரிவர்ஸ் வரக்கூடாது. ஜாஸ்மின் வந்து
ஏய், தள்ளுங்க.
பாஸ் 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 போடுங்கம்மா. சூப்பர். ஒரு ஓ போடலாமா? ராஜா ஒரு ஓ பேப்பரை வேண்டாம்.
பாருப்பா.
இதை குலுக்கிட்டு மாத்தி மாத்தி ஒன்று எடுப்போம். எடுத்த பேப்பர் வச்சிருவோம் மறுபடியும். ஸோ இதுல எடுக்கும்போது இதுல என்ன இருக்கோ அதை மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க பண்ணணும்.
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சொல்லாமலே சைகையிலேயே
ஃபார் எக்ஸாம்பிள்
இல்ல, ஆக்ஷனாவே பண்ணணும்.
இல்லை, ஏதாவது ஒரு சாம்பிள் ஏதாவது சொல்லுங்க.
சைகையெல்லாம் இல்லை, ஆக்ஷனா தான் பண்ணணும்.
என்ன பண்ண, என்ன மாதிரி இருக்கும்?
இப்போ சப்போஸ் நான் ரன்னு வந்ததுன்னா நான் ஓடணும். அதை பார்த்துட்டு நீங்களும் ஓடணும்.
ஓ, எல்லாருமே
ஓ, நான் பண்றதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்.
ஆமா, ஃபாலோ பண்ணணும். ஸோ இதுல இருக்கிறத நீங்க ஃபாலோ பண்ணணும்.
ம், ஓகே ஓகே தானடா?
ஜஸ்ட் உங்களுக்குள்ள, நீங்க எல்லாருமே உங்களுக்குள்ள. ஓகேவா? ஸோ பண்ணலாமா?
ம், போங்க ஃபர்ஸ்ட் போம்மா.
மேம், அந்த பாப்பாவை கூப்பிட்டுக்கோங்க.
பாப்பா வாடா.
பாப்பாவை கூப்பிடலாமா? இல்ல அவங்கவுங்களே எடுக்கட்டும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆ
Good, super.
ஆ
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
நான் ஒண்ணுமே சொல்லலாம், இதுக்கு பாத்துட்டாங்கல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாரும் இன்டர்சேஞ்சில், எல்லாருமே இன்டர்சேஞ்சில் பண்ணிக்கணும். அவங்க மட்டும் இல்ல, எல்லாரும் மாத்தி மாத்தி பண்ணிக்கணும்.
ஓ, எல்லாரும் எல்லாரும் முடிக்கும்.
காமெடியா இருக்கு இது.
வாமா
நீங்க தான் வரமாட்டேன்றீங்க.
வாடா. ம்,
வாங்க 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 வாங்க.
என்ன வந்திருக்கு?
ஒண்ணும் இல்ல, அவங்களுக்கு கேட் வாக் வந்திருக்கு. கேட் வாக் மாதிரி நடக்கணும்.
டேய், நம்மளும் நடக்கணும்.
மேம், நீங்க ஃபர்ஸ்ட், நாங்க பின்னாடி வந்துருவோம்.
இப்படியே நடக்கலாம். நீங்க எப்படி வேணாலும் நடங்க, உங்களை ஃபாலோ பண்ணி அவங்க நடக்கணும்.
மேம், நான் இங்கேயே உட்காந்துருப்பேனா?
கேட் வாக் அப்படி இல்ல.
நடைய பெரிய பிரச்சனையா இருக்கு.
மேம் நடந்து காமிங்க மேம்.
காலையில
இல்ல,
நான் நடக்கிறேன் பாரு.
பாருங்க, அவங்க நடந்து காமிக்கிறாங்க. மேம் மேம் அது இல்ல,
குனிஞ்சா?
என்ன மைக் இங்க வச்சு.
மேம் ஜஸ்ட் இங்க பாருங்க.
அப்படியா? ஓ, அந்த கேட்
நீங்க ஜிம்ல
ஜாஸ்மின் இப்படி ஜாஸ்மின் ஒண்ணும் இல்லை ஜாஸ்மின் நடக்கணும்.
எஸ், நீங்க நடங்க மேம். உங்களை ஃபாலோ பண்ணி அவங்க நடக்கணும் இப்போ.
போங்க,
மேம் அப்புறமா போய் சைட் அடிக்கலாம் மேம்.
ஒரு ஒருத்தரா போ.
சூப்பர், அவங்கள ஃபாலோ பண்ணி எல்லாம் நடக்கணும் மேம்.
என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. ஏய், என்னை வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
Super ma'am, super super.
நடந்துட்டீங்களா?
காமெடிலாம் பண்ணலப்பா, நமக்கு நம்மளே ஃபன்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதுன்னா நேர்மை, கருமை, ஏர்மை.
நெக்ஸ்ட் ஒன். சூப்பர் சூப்பர், இவங்களுக்கு ஈஸியாக தான் வந்திருக்கு. Clap.
Ma'am கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ma'am.
No, 1 2 3 1 2 3 1 2 3.
3 3 3.
Thank you. Next one. இல்லை, இது வேண்டாம், க்ளோஸ் பண்ணிடுங்க.
ஏதோ டஃப்பாக வந்துருச்சு போல இருக்குது.
Next one, next one. S, உங்களுக்கு பிடிச்சவங்க யாருன்னு கூப்பிடுங்க. இதுல உங்களுக்கு பிடிச்சவங்க யாரு?
எல்லாரையும் பிடிக்கும்.
ஸ்பெஷலா யாராவது ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும்ல?
இல்ல, எல்லாத்தையும் பிடிக்கும்.
சொல்லிடுற, யாரோ ஒருத்தர் சொல்லு.
ஜாஸ்மின் மேம். அடி பாவி.
இப்ப ஜாஸ்மின் ஒருத்தரை கூப்பிடணுமா?
ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து பார் வாக் பண்ண போறாங்க. நீங்க பார் பாரா பார் வாக் பண்ணுங்க. எஸ்,
தர்றா.
சோ எல்லாருமே அது மாதிரி பார் பாரா வாக் பண்ணுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. இது என்ன பிரமாதம்? இது
இங்க வந்துருங்க
மேம் வாங்க, நான்
பெசலைட் ஒண்ணு இருக்கு.
தீபா மேம், இந்த
ரெடி
இது என்ன பிரமாதம்?
முன்னாடி.
ரெடி. ஓகே,
பேர் வாக்குன்னு சொல்லியிருந்தா எங்களுடைய பேரெல்லாம் நாங்க கூட்டிட்டு வந்திருப்போம்.
நீங்க ஒரு சேர் போட்டு பேசாம உட்காந்துக்கோங்க. ஏன் அதுக்குள்ள போய் போய்?
மேம் வாங்க, மேம் வாங்க.
மேம் போயிட்டு திரும்ப இங்க வந்துருங்க.
ஓகே,
Next one, next.
கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறாங்க என்ன?
அங்க ஒரு சேர் இருக்கு பாருங்க, எடுத்து போட்டுக்கோங்க. உடனே. அதுதான் எந்திரிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
Okay.
என்ன வந்திருக்குடா?
டான்ஸா?
நான் என்ன எடுக்கல. என்னடா
டைலாக் மேம்.
ஏதாவது ஒரு சினிமாடா.
என்ன ஆக்ஷனோட சொல்லணுமா?
ஏன் வழி தனி வழி சொல்ல வேண்டியதா?
All girls.
ஆ சொல்லுடா.
I love you.
All girls I love you.
Love you. Okay.
ஓஹோ,
Repeat பண்ணுங்க.
All girls I love you.
எனக்கு நிறைய வேலை இருக்கு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உருட்டுறேன்.
Once more.
All girls I love you.
Love propose பண்ணலே ப்ராப்பரா இல்லையே.
பாத்துடா பாத்துடா.
பண்றவங்களை பார்த்தா ஓடிடுவாங்க போல.
சல்யூட்னா சும்மா சொல்றதேவா?
சல்யூட் அடிக்கணும், சொல்றது இல்ல. மாஸ் பண்றவங்க சல்யூட் பண்ணணும், மத்தவங்களும் அதே சல்யூட் பண்ணணும்.
ஓகே, அவ்வளோதான்.
குட், நெக்ஸ்ட்.
என்னாச்சு?
ஓ, இங்க படுத்துற நிமிஷம் தாங்க முடியலையே. தலை வலிக்குதா? தலை வலிக்குதே.
கிஸ் பண்ணுமாமா? பிடிச்சவங்களுக்கு மட்டும் கிஸ் பண்ணிருக்கேன்.
சோ எல்லாருமே பண்ணணும், எல்லாருமே தான் பண்ணணும். இந்த கேமோட ரூல் எல்லாரும் எல்லாரும் பண்ணிக்கணும். அதுதான் அந்த கேமோட ரூலே.
வரலாம் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? ஒரு ஜென்.
ரெடியா? ஸ்டார்ட்.
ரெடி.
வெளியே போக கூடாது, இங்க வரணும். இங்க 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 இங்க. அவுட் ஆனவங்க, அவுட் ஆனவங்க வரக்கூடாது. அவுட் ஆனவங்க வேற யாரையும் தள்ளக்கூடாது. எல்லாம் வந்துருங்க. உங்க 2-3 பேர் இல்ல, உடைச்சவங்க எல்லாம் வெளியே வந்துருங்க.
யாரு?
சின்ன சர்க்கிள், அவ்வளவு வெளியே போக கூடாது. ஓ, அவங்க 2 பேர் தான் இருக்காங்களா? Super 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 super. மேம்க்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா?
ஆமா.
ஓ சூப்பர். வா எல்லாரும்.
Thank you ma'am. Same to you.
கிளம்பலாமா?